கிளம்பிட்டீங்களா?
ஆமாய்யா, அம்மா கிளம்பிட்டேன். நீ பார்த்து பத்திரமா இருக்கணும் சரியா? அக்கா வீட்டுக்கு போயிரு, மாமா வந்துருவாரு. ஆ
ம் சரிம்மா. பெரியப்பாவை கேட்டேன்னு சொல்லுங்க.
ம் அதெல்லாம் சொல்லிக்கிறேன். உங்க அப்பா கிட்டையும் சொல்லிடு சரியா? ஃபோன் பண்ணா ஃபோனும் எடுக்க மாட்டேங்கிறாரு. என்னைக்கு தான் நம்ம பண்ணுனா அதை எடுத்து தொலைகிறாரு. ஒரு முக்கியமான ஒரு ஆத்திர அவசரத்துக்கு தான் ஃபோன் எடுக்காம வேணும்னே பண்ணிக்கிட்டு இருப்பாரு. நான் பார்த்து போயிட்டு வந்துடுறேன். நீ பார்த்து சூதானமா அங்கே போய் இருந்துக்க. ஆ
ம் சரி.
காசு எது வேணுமாய்யா?
இல்ல வேண்டாம்மா, அக்கா வீட்டுக்கு தானே போறேன்.
உங்கள் பெரியம்மா கொடுத்த காசை பத்திரமா வச்சிருந்தேன்னா இன்னைக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உனக்கு எதுவும் படிப்பு செலவுக்கு தேவைப்படும்னு சொல்லி போஸ்ட் ஆஃபீஸில் வேற போட்டு விட்டு வந்துட்டேன். அதனால இப்போ கையிலையும் காசு இல்லை, இருந்தால் கூட கொடுத்துட்டு போவேன். சரி விடு, பார்த்துக்கலாம்.
யோ யோ நிறுத்தி அப்படியே போவ.
இல்ல ரொம்ப நாள் கழிச்சு இப்படி உட்காந்துட்டு வரியா, அதான் ரெக்க கட்டி பறக்குது அண்ணாமலை சைக்கிள் அப்படின்ற மாதிரி இந்த வண்டி பறக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா பறக்கும், இருக்கிறதுல நீ வேற. கம்முனு இரியா. நேரம் கட்டுற இடத்துல சிரிப்பு பண்ணிக்கிட்டு இருப்பது. பத்ரகாளி அக்கா, பத்ரகாளி அக்கா.
அமுதா வீட்டில் வந்துட்டாங்க போலப்பா. நான் அமுதாவும் போயிட்டு வந்துடுறோம். மாவுக்கு அரிசி ஊற போட்டு வச்சேன், அது கூட அரைக்க முடியல. அதெல்லாம் கழுவி இந்த ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் அக்கா வீட்டில் கொடுத்துரு சரியா?
ம் சரிம்மா. அம்மு ஐயோ வேணாண்டா சாமி. அமுதா, மத்தவங்க கிட்ட எல்லாம் பேசும்போது சிரிச்சு கலகலன்னு பேசுற, என்கிட்ட மட்டும் முறைச்சுக்கிட்டே பேசுற, அதனாலதான் முறக்கணும்னு சொல்றாங்களோ?
யாரு இது? வீடு இல்ல தெருவு. வாயை வச்சுட்டு கம்முனு இரு, சும்மா கடுப்பேத்திக்கிட்டு இருக்காம. அவன் அவன் இருக்கிற வேதனையில இந்த ஆள் வேற.
அதைத்தான் நானும் சொல்றேன், எல்லாத்துக்கும் வேதனை இருக்கதான் செய்யுது. நீ ஒரு 200 ரூபா கொடுத்தீங்கன்னா ஏன் வேதனையெல்லாம் போயிடும்.
இப்படியே பேசிக்கிட்டு இருந்த மொத்தமா போயிடுவ. கம்முனு இருந்துக்க.
சரி விடு, நானே ஆட்டையை போட்டுறேன்.
ஏய் அக்கா கிளம்பிட்டீங்களா?
அமுதா.
போவோமா?
ஆ போவோம் அமுதா.
இப்ப என்ன நிரஞ்சனை விட்டுட்டு வரீங்களா இல்ல கூட்டிட்டு போறோமா?
இல்லைம்மா, அவனுக்கு நாளைக்கு ஒரு பரீட்சை இருக்குது. கூட்டிகிட்டு போனால் பரீட்சை எழுத முடியாது, அவன் வாழ்க்கை வேற. அதனால தான் மகா வீட்டில் போய் இருக்கட்டும்னு சொல்லிட்டேன். மாப்பிள்ளைக்கு ஃபோன் போட்டு சொல்லிட்டேன். அவர் வந்து கூட்டிகிட்டு போறேன்ட்டாரு. அந்த மனுஷனுக்கு ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாரு. நம்ம கிளம்புவோம்.
ம் சரிங்கக்கா வாங்க.
நிரஞ்சா போயிட்டு வரேன்.
யோ எரும மாடு மாதிரி எல்லா இடத்துலயும் உக்காந்துக்கிட்டு இருப்பியா? நகர்ந்து உக்காரு. பின்னாடி அந்த அக்கா வந்து உட்காரணும்ல.
இப்ப ஏன் நான் ஒட்டுலதான் உட்காந்துருக்கேன், இன்னும் போகணும்னா நின்னுக்கிட்டு தான் ஓட்டணும்.
பரவாயில்ல, கொஞ்ச நேரம் நின்றுட்டு வந்தா ஒன்னும் குறைஞ்சிட மாட்டேன்.
மனுஷியே கிடையாது. நான் பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரியா, நீ பார்த்து சுதானமாயிரு. காலையில சாப்பிட்டுட்டு போ, சாப்பிடாம போகாத.
அக்கா இடம் பத்துது தானக்கா?
ஆ போதுமா போதும்.
யோ அப்படியே நின்னுக்கிட்டு இருக்காதயா, மணி ஆகுது, வண்டியை எடு.
நான் என்ன எடுக்க மாட்டேங்கிறேன் நான் சொல்றேன். ஏற்கனவே இந்த வண்டியில ஒருத்தர் போறதே ஏழுமலையா முன்னியம், இதுல 3 பேர் போனா அதுவும் நவர கூட மாட்டேங்குது.
யோ வேணும்னு பண்ணாத, ஒழுங்கா எடு.
நானா எடுக்க மாட்டேங்கிறேன்னு சொல்றேன், அதுவா எடுக்க மாட்டேங்குது அமுதா.
இப்போ ஒரு உத விட்டேன்னு வையே.
வண்டி எடுத்துருச்சு அமுதா.
சீக்கிரம் போயா, பஸ் இது போயிட போகுது.
நல்லா சாமியை பூ கும்பிட்டுக்கோங்க. கோவிந்தா கோவிந்தா.
யோ யோ எங்கிட்ட கவுத்து விட்டுறாதயா. உடம்பு சரியில்லாதவங்கள பார்க்க போய் எங்களுக்கே உடம்பு சரியில்லாம ஆக்கிருவ போறேன். பாத்து போயா.
மாப்பிள்ள.
ஆ சொல்லுங்க அத்தை.
மாப்பிள்ள சாப்பிட்றதுக்கு எது வேணும்னா சொல்லுங்க, ரூம்ல தான் இருப்பேன், உடனே எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி சரி சரி.
ஆ எதுனா கூப்பிடுங்க, நான் வந்துடுறேன்.
ம் சரி போங்க.
என்ன இந்த மாப்பிள்ளை எந்நேரம் பார்த்தாலும் போனும் கையுமா தான் இருக்காரு. மக கிட்ட பேசுறாரா என்னான்னு கூட தெரியல.
இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து நிம்மதியா ஒரு நிமிஷம் கூட போனை பார்க்க முடியல.
எப்பா என்ன வேகுது, வெயில் அடிக்காத மாதிரி தான் இருக்குது. அப்படி இருந்து இப்படி அனலா கிடக்கு.
இப்படி இப்படி அப்படிதான் அப்படிதான்.
ஆரம்பிச்சிட்டானா? ஐயோ கடவுளே. என்னப்பா என்ன பண்றீங்க?
ம் இருக்கேன் சொல்லுங்க.
சரியான வெயில் இல்லப்பா.
ஆமா ஆமா வீட்டுக்குள்ளே இருக்க முடியல.
ஆமா. அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
இப்ப என்னால பேச முடியாது, நான் வேலையா இருக்கேன்.
என்ன வேலையா? போன்ல அப்படி என்ன வேலை பாக்குறீங்க?
ஆ இன்னும் வேலையா இருக்கேன்.
என்ன எப்பயும் அந்த வீணா போனதானே பாத்துக்கிட்டு இருக்கீங்க? ஒரு நிமிஷம் போனங்கிட்டு வைங்க, ஒரு விஷயம் உங்ககிட்ட பேசணும்.
ஓ போடா படுத்துதுங்க. சொல்லுங்க.
இல்லப்பா, வீட்டில் உள்ளவங்களாம் எங்க?
அதை கேட்கறதுக்கு தான் கூப்பிட்டீங்களா?
இல்லை யாரையும் காணமே, அம்மா அப்பாலாம் காணமேன்னு கேட்டேன்.
எல்லாம் டயர்டா இருக்குன்னு உள்ள போய் படுத்திருக்காங்க.
ஓ சரிப்பா சரிப்பா. நீங்கள் படுக்கலையா?
தூக்கம் வரல.
எப்பா நானும் உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன். எங்கே வேலை பார்க்குறீங்க?
அது நான் வந்து வேலை பாக்குறேன்.
அதான் என்ன வேலை பார்க்குறீங்க?
அது எதுக்கு நீங்க கேக்குறீங்க?
இல்லைப்பா பேத்தியை கட்டி கொடுத்துருக்கோம், என்ன வேலை பார்க்குறாரு மாப்பிள்ளை அப்படின்னு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கலாம் கேட்குறாங்க. அதான் என்ன பார்க்குறீங்க ஏது அப்படின்னு கேட்டால் தானே நான் மற்றவங்கள்ட்ட சொல்ல முடியும். ஜூலி கிட்ட கேட்டாலும் அவளும் எதுவும் ஒழுங்காக சொல்ல மாட்டேங்கிறா. நீங்களே உங்கள் வாயால் சொல்லிட்டீங்கன்னா நாங்களும் வெளியே சொல்கிறது கொஞ்சம் பெருமையாக இருக்கும்ல.
நான் வேலை செய்யறது உங்ககிட்ட சொல்லணுன்ற அவசியம் இல்லைங்க.
என்னப்பா இப்படி பேசுற?
ஏங்க உங்க வீட்டுக்கு வந்தா நீங்க இப்படிதான் அது இதுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பீங்களா?
இப்ப நான் ஏதோ தப்பா கேட்கலையேப்பா.
போதுங்க, நிறுத்துங்க.
என்னாச்சு என்னாச்சு, என்ன ஒரே சத்தமா கிடக்கு?
மா ஒழுங்கா நம்ம கிளம்புவோம். இங்கெல்லாம் இருக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கவே இல்ல.
ஐயோ மாப்பிள்ளை, என்னங்க மாப்பிள்ளை ஆச்சு?
என்னடா நல்லா தானடா இருந்த என்ன வரைக்கும், திடீர்னு என்ன?
ஏமா இவங்க பாட்டுக்கு சும்மா நொய்ய நொய்யன்னு அது இதுன்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு ரொம்ப இதா இருக்குமா.
ஐயோ மறுபடியும் மாமியார் கிளவி ஆரம்பிச்சிருச்சா?
ஏமா என்னம்மா கேட்டீங்க? நாங்க இங்க வந்து இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்க, நாங்க பாட்டு கிளம்புறோம்.
ஐயோ நீங்க நினைக்கிற மாதிரி நான் தப்பாலாம் எதுவும் கேட்கலங்க.
தப்பா கேட்கலனா அப்புறம் எதுக்கு இவன் கோவப்படுறான்?
எம்மடி கத்தாதம்மா, நான் சொல்றேம்மா. ஏத வாயை வச்சுட்டு உங்களால கம்முனே இருக்க முடியாதா? ஏதாவது ஒண்ணு சொல்லி வம்பிழுத்துக்கிட்டே தான் இருப்பீங்களா? ஏண்டி இப்ப நான் என்னடி தப்பா கேட்டுட்டேன்னு இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் நல்லதுக்கு தாண்டி கேட்டேன். ஆமா ஆமா, நீங்க ரொம்ப நல்லதுக்கு தான் நினைப்பீங்க. நல்லதை கேட்டா அவர் எதுக்கு இப்படி கோவப்படுறாரு? ஏன்பா என்ன வேலை பாக்குறீங்க? அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் கேக்குறாங்க என்ன வேலை செய்றீங்கன்னு சொல்லணும்னு கேட்டேன். அது போய் தப்பா? அதுக்கு அந்த பையன் அப்படி இது பண்ணுது, இவங்களும் இப்படி கத்துறாங்க, நீ எப்படி கத்துற?
ஏங்க என் பையன் சொத்துக்கு இல்லாம இல்ல, அவனுக்கு எல்லாமே இருக்குது. அவன் வேலைக்கு போய் தான் சம்பாரிச்சு எங்களுக்கு போட்டு வாழணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. காலகாலம் 7 தலைமுறைக்கு சாப்பிடுற சொத்து கிடக்குது எங்களுக்கு.
அதானே, நீங்க என்ன அவர் சம்பாதிக்கலன்னா சம்பாரிச்சது கொடுக்க போறீங்களா? ஒண்ணும் இல்லைல்ல, அப்புறம் என்ன சும்மா அவர்கிட்ட அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? கேரு, நான் என்னத்தை கேட்டுக்கிட்டு இருக்கேன், எதுக்கு இப்படி எல்லாம் கத்திட்டு இருக்கீங்க? வேலை செய்யறாரு தானே, என்ன வேலைன்னு சொல்றதுக்கு என்ன அம்பிட்டு கஷ்டம்?
இங்க பாருங்க, இதுக்கு மேல எங்களால இருக்க முடியாது. நீங்க வேணா உங்க புள்ளைய வச்சுக்கோங்க, நாங்க கிளம்புறோம், அவ்வளவுதான். வா கிளம்புவோம்.
இப்ப சந்தோஷமா சந்தோஷமா வீட்டுல தங்க வந்தவங்கள அதை இதுன்னு சொல்லி அனுப்பிட்டீங்கல்ல. என்னடி நீயும் பேசிக்கிட்டு இருக்க? ஒரு மாப்பிள்ளை பையன் புள்ளைகிட்ட ஒழுங்கா பேச மாட்டேன் வைக்க மாட்டேன், அதெல்லாம் உனக்கு ஏதாவது கவலை இருக்குதா? எதை பத்தி யோசிக்காம நீ பாட்டுக்கு உங்களுக்கு ஜாலரா கொட்டிக்கிட்டு இருக்க. அது என் பொண்ணு, என் பொண்ணுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு தெரியும். அவ வாழ்க்கையில என்ன நடந்தாலும் உங்களுக்கு எந்த கவலையும் தேவையில்லை, நாங்க பாத்துக்குவோம். ஏய் ஜூலி வாடி, உன்னைக்கு இது விட்டுட்டு போயிட போறாங்க. எல்லாம் எனக்குன்னு வந்து சேர்ந்து இருக்கு பாரு எப்படின்னு. நான் இப்ப என்ன தப்பா கேட்டுக்கிட்டேன்னு இப்படியெல்லாம் பண்றாங்க. ஐயோ கடவுளே.
அரைஞ்சிருச்சா என்னன்னு வேற பாக்குறேன். இன்னும் கொஞ்சம் அரைப்படணும். ஏம்மா அது என்னம்மா அரைச்சிக்கிட்டு இருக்க?
ஏம்மா தேங்காவை திருவி போட்டிருந்தா இந்நேரத்துக்கு அரை போட்டிருக்கோம். நீ முழுசு முழுசா சில்லு சில்லா வெட்டி போட்டுப்புட்ட, அது அரையே பட மாட்டேங்குது. அதான் அரைச்சிக்கிட்டு இருக்கேல, கொஞ்ச நேரம் இரு.
சாப்பாட்டுக்கு வந்துருவாங்கடி, அதுக்கு தான் வேகமா பாரு. அம்மிக்கல்லில வச்சு தட்டியிருந்தா கூட இந்நேரத்துக்கு ஆயிருக்கும் போல இருக்கு.
ஆமா ஆமா, அம்மிக்கல்ல வச்சு அரை மணி நேரம் அரைப்பீங்க. இதுல ஒரு கண்ணா 5 நிமிஷம் பொறுத்துக்க மாட்டீங்களா?
வாய்க்கு வாய் கூட கூட பேசு நீ.
அப்புறம் என்னன்னா என்ன சும்மா சொல்றேன்.
ஏண்டி அவ வேற அன்பு எந்திரிச்சுக்குவாடி, சீக்கிரம் வேலையை பாரு. நான் எந்திரிச்சுட்டா ஒரு வேலை செய்ய விட மாட்டா.
நிரஞ்சன் இறங்கியா? ஆ சரி மாமா.
சந்தோஷ் பைக் சத்தம் கேக்குது, சந்தோஷ் சாப்பிட வந்துட்டான் போல.
ஏம்மா வந்த உடனேயுமா அவன் சாப்பிட்றான். 10 நிமிஷம் அரை மணி நேரம் உட்காந்து பேசி இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டுட்டு கிளம்புறான். இரு அரைச்சிருவேன்.
மணி ஆயிடுச்சுன்னு கத்து வாண்டி, வேக வேகமா அரை.
தினமும் லேட்டாக தான் வருவான். என்னைக்கு ஒரு நாள் சமைக்கிறதுக்கு லேட்டானுச்சுன்னா தான் அன்னைக்கு சீக்கிரமா வந்துருவாங்க.
அம்மா அம்மா வாயா நிரஞ்சா. அம்மா.
ஐயோ சாப்பாடு எடுத்து வைக்க தான் கூப்பிடுறான். இந்த வாயா. அடடே நிறைஞ்சா, வாயா மாப்ள, வா வா வா. நல்லா இருக்கியா?
ஆ இருக்கேன் அத்தை.
என்ன நீ மட்டும் தான் வந்திருக்க, அண்ணி வரலையா?
இல்ல அம்மா வரல.
அடடே நிரஞ்சா நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? அன்பு நல்லா இருக்காளா?
அன்பு மட்டும்தான் தெரியுது, மற்றவங்களெல்லாம் தெரியல. சரி சரி.
அம்மா அது அம்மா நிரஞ்சன் கொஞ்ச நாளைக்கு இங்கதான் இருப்பான்.
என்னையா சொல்லு. இருக்கட்டும், இது யார் வீடு? அவங்க அக்கா வீடு தானே, இருந்துட்டு போட்டோம், யார் வேண்டானா?
என்னடா ஆச்சு?
ஏம்மா ஊர்ல பெரிய மாமா இருக்காருல்ல, அழகு மாமா, அவரு படிக்கட்டுல இருந்து கீழே விழுந்துட்டாராமா, ரொம்ப அடிபட்டுருச்சு போல இருக்கு.
ஆமா அவருக்கு என்ன?
அதனால ஆஸ்பத்திரியில வச்சிருக்காங்களாம். அதனால அத்தை கிளம்பி போயிட்டாங்க. நிரஞ்சனை மட்டும் கூட்டிட்டு போலான்னு பாத்திருக்காங்க. அவனுக்கு பரிச்சை இருக்கனால கூட்டிட்டு போல. அதான் நம்ம வீட்டுல இருக்கட்டும்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. நம்ம வீட்டுல இருக்கட்டும், என்னாச்சு ஏதாச்சும் வேற தெரியல இன்னும்.
அட கடவுளே, எப்பயா? ரொம்ப ஏதோ அடியா என்ன?
அது என்ன ஏதுன்னு தெரியலம்மா. போயிட்டு ஃபோன் பண்றேன்னு சொன்னாங்க.
ஏம்மா இப்படி சொல்லும்போது நம்ம போகாம எப்படி? நம்மளும் போய் பார்த்துட்டு வரணுமா? நாங்கள் அங்கே போனப்பெல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டாரு அவரு.
ஆமாமா போய் வந்துட்டு தான் ஆகணும்.
அதான் அத்தை போயிட்டு பார்த்துட்டு ஃபோன் பண்றேன் நாங்க, அதை பொறுத்து நான் கூப்பிடுறேன் வாங்கன்னாரு.
இப்ப அண்ணி மட்டும் தான் போயிருக்காங்களா?
இல்ல அண்ணியும் உங்க பக்கத்து வீட்டுக்காரங்களும் போயிருக்காங்க.
அட கடவுளே, நல்ல மனுஷன். நல்லவங்களுக்கு தான் இந்த கடவுள் சோதனைக்கு மேல சோதனையை கொடுப்பார் போல இருக்கு.
அதுவும் இல்லாமல் வசதியாக இருந்தாலும் அந்த கௌரவமே அவங்க கிட்ட எல்லாம் இருந்ததே கிடையாது. எல்லாத்துக்கும் நல்லது தான் பண்ணுவாங்க. அம்புடியாப்பட்டவங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டம். ஷோ கடவுளே.
ஐயோப்பா, இப்போ என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியலையே.
சரி சரி, எப்படியா இருந்தாலும் போய் பார்த்துட்டு தான் வந்தாகணும். சாப்பாடு ஆயிடுச்சுன்னா நிரஞ்சனுக்கு போட்டு கொடுங்க. நான் இந்த வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
ம் சரியா, போயிட்டு வா.
நிரஞ்சா சாப்பிடியா? சாப்பிடாம இருக்காத, நான் தான் போயிட்டு வந்துடுறேன் வெளியே. ம் சரிங்க மாமா.
நீ வாப்பா வா, அக்கா ரூமில் போயிட்டு பையன் வச்சுட்டு போய் கை கால் மூலம் கழுவிட்டு வா. நான் இந்த சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ம் சரிங்க அத்தை.
பாவம்மா, நல்லவருமா அவரு. அவருக்கு எதுவும் ஆகக்கூடாதுமா. எதுவும் ஆகாதுமா, அவங்க எல்லாத்துக்கும் நல்லதே தானே நினச்சிருக்காங்க. பாவம் பங்கஞ்சாணி தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எல்லாரும் போய் பார்த்துட்டு வந்துடணுமா அவரை. ஆ, போய் பார்த்துட்டு வருவோம். நம்ம தொழில் தொடங்குறோன்னையும் எல்லாமே வாங்கி கொடுத்து தேவையானதெல்லாம் பண்ணுங்க வைங்கன்னு அம்பிட்டு இது பண்ணாங்க. அப்படியாப்பட்டவங்கள போய் பார்க்கலன்னா அது பெரிய சங்கடமாக போயிடும். போய் பார்த்துட்டு வரணும்.
என்னப்பா எப்பப்பா பாக்குறது உள்ள? அவரை பார்க்கவும் விட மாட்டேங்கிறீங்க.
இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டீங்க, கொஞ்ச நேரம் இருக்க மாட்டீங்களா? கட்டு கட்டிட்டு இருக்காங்க, அவருக்கு ஒன்றும் இல்லை சரிங்களா?
அவருக்கு எந்த ஆபத்தும் இல்லை இல்லையா? பழையபடி நடக்க முடியும், எல்லாம் முடியும் தானே?
அவருக்கு ஒன்றும் இல்லைம்மா, அவர் நல்லா தான் இருக்காரு. எப்படியும் இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல உள்ள அலோவ் பண்ணுவாங்க. விசிட்டிங் ஹவர்ஸ்ல நீங்க உள்ள போய் பார்க்கலாம் சரிங்களா? அது வரைக்கும் கொஞ்ச நேரம் பொறுத்துருங்க சரிங்களா? போங்க.
ம் சரிங்க. உங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுங்க. எதுவும் ஆக விட மாட்டேங்க. உங்களுக்கு ஒன்று நானே இருக்க மாட்டேன். யாருக்கு உங்களை மாதிரி ஒருத்தர் அமைவார். என்னோட சந்தோஷத்துக்காகவும் என்னைய என்னைக்குமே வா போ நீ நான் பேசினதே இல்லை. அம்புட்டு மரியாதையா கொடுப்பீங்க. அப்படியேப்பட்ட உங்களுக்கு ஒன்றும் ஆக விட மாட்டேங்க. எங்கிட்ட தானே சொன்னாங்க, எங்கிட்ட இருக்குன்னு தெரியலையே.
அக்கா அங்கே பாருங்க, அங்கதான் இருக்காங்க பங்கஜ அக்கா.
அக்கா பத்திரகாளி, பத்திரகாளி பாத்தியா? உங்க மாமாவை இன்ன வரைக்கும் கண்ணில் கூட காட்ட மாட்டேங்கிறாங்க. எனக்கு எம்பிட்டு வேதனையா இருக்கு தெரியுமா? அக்கா நீ எம்பிட்டு தைரியசாலி, நீ ஏன் இப்படி மனசு உடைஞ்சு பேசுனா எப்படி? அழாதக்கா. நான் எந்த விஷயத்துல எப்படி வேணாலும் தைரியமா இருக்கலாம், ஆனா இவரோட விஷயத்துல அப்படி இருக்க மாட்டேன். இவர் தான் எனக்கு எல்லாமே. உனக்கே தெரியும் தானே பத்திரகாளி. மாமாவோட நல்ல மனசுக்கு எதுவும் ஆகாதுக்கா. கெட்டது பண்ணிக்கிட்டு யாரும் வாழக்கூடாதுன்னு நினைக்கிறவன் இருக்க. என் வீட்டுக்காரே நல்லா இருக்கும்போது மாமா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஆளு, அவருக்கு என்ன ஆக போகுது? எதுவும் ஆகாது. அவருக்கு எதுவும் ஆக விட மாட்டோம்.
பத்திரகாளி அக்கா, அவங்க சாப்பிட்டாங்களா என்னன்னு கேளுங்கக்கா. சாப்பிடாம இது இருக்க போறாங்க.
எதுவும் சாப்பிட்டியா இல்லையா? உங்க மாமாவை பார்க்காம நான் எப்படி பத்திரகாளி சாப்பிடுவேன்? இன்ன வரைக்கும் அண்ணா ஆகாரத்தை கூட நான் நினைச்சு பார்க்கல. அவரை முதல்ல பார்க்கணும், அவ்வளோதான்.
அக்கா சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம்ல, எடுத்து கொடுங்க சாப்பிடட்டும்.
இல்ல அமுதா, வேணாம் அமுதா, எனக்கு பசியே இல்லை. அவரை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எதா இருந்தாலும்.
இப்படி சொன்னா எப்படி? அவரு உடம்பு நல்லா இருந்து நீங்க அவரை பார்க்குற நேரத்துல உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அப்புறம் நாங்க என்ன பண்ணுவோம்? ஒழுங்கா சாப்பிடுங்க சொல்லிவிட்டோம்.
இல்லம்மா, எனக்கு பசி எடுக்கல, அவரை பார்க்கணும், அவ்வளோதான்.
அப்படி சொல்லாதுக்கா, மாமாவுக்கு ஒன்றும் ஆகாதுக்கா. நீ ஒழுங்கா சாப்பிட்டு வச்சு இருக்கணுக்கா. சாப்பாடு கொண்டு வந்திருக்கோம், கொஞ்சமா சாப்பிடுக்கா. வேணாம் பத்திரகாளி, எனக்கு ஒண்ணுமே வேண்டாம்.
பத்திரகாளி அக்கா, அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. நான் எடுத்து தரேன், நீங்க அவங்களுக்கு ஊட்டி விடுங்க.
ஆஸ்பத்திரிக்கு கூட அவரை கூட்டிட்டு வர்றதுக்கு ஆள் இல்லாம ரொம்ப சிரமப்பட்டுட்டேன். அக்கம் பக்கத்துல வீடு இருந்தா கூட யாரையாவது கூப்பிடலாம். யாரும் இல்லாம ஒரு தனி காடு வீடுனால ரொம்ப சிரமப்பட்டுட்டேன் பத்திரகாளி. ஒரு கஷ்டம்னா யாரும் வரமாட்டாங்கன்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். சந்தோஷம்னா ஒரு நல்ல விஷயத்துக்கு எல்லாரும் வருவாங்க. கஷ்டம்னு கூப்பிட்டா ஒருத்தர் வர மாட்டேங்கிறாங்கம்மா. நான் இருக்கேக்கா, நான் வந்துட்டேன்ல, நீ அதை பத்தி யோசிக்காத. அமுதா, சாப்பாடு எடு அமுதா.
ஆ, இந்தா எடுக்கிறேங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணு.